கோவையில் முதன்முறையாக ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் மாணவர்களுக்கான சாகச விளையாட்டுகள் துவக்கம். கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களை மேம்படுத்தும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் மாலை வரை சாகச விளையாட்டுகளை ஏற்பாடு செய்திருந்தது. இதனை ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி தலைமை ஆசிரியை உமா துவக்கி வைத்தார். தொடர்ந்து இது குறித்து அவர் பேசுகையில், ஜிஆர்ஜி கல்வி குழுமம் இதுபோன்ற புதுவிதமான முயற்சிகளை குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. இதன் மூலம் பள்ளி மாணவ மாணவியர்கள் படிப்பு மட்டுமல்லாமல் இதுபோன்ற சாகச விளையாட்டுகளிலும் ஈடுபடுவதால் அவர்களின் எதிர்காலமும் சிறந்து விளங்கும் என்றார். மேலும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்காக துவங்கப்பட்ட இந்த சாகச விளையாட்டுகள் இனி ஆண்டுதோறும் நாங்கள் தொடர்ந்து நடத்த முடியும். அது மட்டுமின்றி பல்வேறு நிகழ்வுகளை பப்ளிக் குழுமத்தின் மூலம் நிகழ்காலங்களில் மாணவர்களுக்காக கொண்டு வருவதில் தீவிர முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளது என தெரிவித்தார். ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் நடத்தப்படும் இந்த சாகச விளையாட்டுகளானது மாணவர்களின் மனதிற்கும் உடலுக்கும் வலிமையை தரக்கூடிய வகையில் நன்கு பயிற்சி பெற்ற நிபுணர்கள் தலைமையிலான குதிரை சவாரி, விஞ்ஞான அறிவினை மேம்படுத்தும் வகையிலான விமானங்களின் வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு உள்ளடக்கிய செயல்பாடுகள் குறித்து ஏரோ மாடலிங் மற்றும் வில்வித்தை போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றன. இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலிருந்தும் ஐந்து வயது முதல் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் தங்கள் பெற்றோர்களுடன் பங்கேற்றனர். இறுதியில் விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளையும் தெரிவித்தார். தற்போது வளர்ந்து வரும் இந்த விஞ்ஞான உலகில் மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கும் வகையில் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி இந்த முன்முயற்சியின் மூலமாக பல்வேறு மாணவ மாணவியர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
Is archery. Archery, he requires concentration and focus. This
Uh, good morning. It is a very proud occasion for us to inaugurate this mega event, Aim, Ride, Fly, by G R G Modern Scholars, Cambridge International School, under the uh, proud banner of prestigious G R G institutions. The objective of this event is to enhance, to bring and to focus holistic development in a student. In the school, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹொலிஸ்டிக் டெவலப்மெண்ட் Of a ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து அகாடமிக்ஸில் நிறையா ப்ராஜெக்ட்ஸ், வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொடுக்குறோம். But not only through academics, we can also bring in through uh, this adventurous and exciting activities அப்படிங்கிறத தான் today we are just going to inform and tell to our children in an enjoyable manner they can take it up. So the three uh, events what we are just going to bring in today is archery, horse riding and aeromodeling. So these three events, what we have planned for our students is going to bring in various different skills. So இந்த skills எல்லாமே வந்து through these events நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். The first one is archery. Archery நம்ம வந்து ஒரு குழந்தை எடுத்துக்கணும் அப்படின்னா first one is focus and concentration. இந்த டூ ஸ்கில்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு not only for sports, even for அகாடமிக்ஸுக்கு it is very very important. The second one is horse riding. Horse riding வந்து mental balance and also discipline. Discipline and mental balance is again another uh, two important skills for academics. And the third one is uh, aeromodeling. Aeromodeling நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வந்து very creative and very innovative mind செட்டிங்ஸுக்கு தான் அவங்க போகிறாங்க. So to enhance their science pursuits and further achieve academic excellence in future, this aero, aero modeling will definitely help the children. So that is the reason we have selected these three uh, events for this uh, occasion today.
Doctor Thirumal, மீனாட்சியோடைய father. So Meenakshi வந்து horse riding is very interested. So he is very thrilled to see the horse riding and how horse are breeding and how they are doing the activities. அதனால் அது பார்க்க வந்திருக்காங்க. அண்ட் ஹார்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் ஹார்ஸ் வந்து ரைடிங் மட்டும் இல்லாமல் we also make her to learn the about the soft skill, how to manage a horse, how to make use of the habits, how to customize the horse and how to make it handle the horse. அதெல்லாம் வந்து ஹேஸ் டு லேர்ன். ஸோ இந்த காலத்தில் படிப்பு மட்டுமே பத்தாது. ஸோ மற்ற soft skills also you have to develop. Soft ஸ்கில்ஸ்னால் நம்ம மற்றவங்கள எப்படி மேனேஜ் பண்ணுறோம், மற்றவங்கள்ட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம், மற்றவங்களோட எப்படி நம்ம மிங்கிள் ஆகிறோம், அது எல்லாமே தேவை. ஸோ அதனால தான் அகாடமிக் மட்டும் இல்லாமல் we have to know the other non academic part also you have to learn. So we are interested to take this opportunity and has to thank the school for giving the opportunity to Meenakshi to have this event being conducted nicely. Thank you.